இராமபிரான் தேரில் ஏறி பதினாறு மைல் சென்றார். ஆதித்தன் கடலில் மூழ்க மக்கள் துன்பக் கடலில் ஆழ்ந்தார்கள். இருள் சூழ்ந்தது. சுமந்திரரை நோக்கி இராமர் கூறினார், நீர் தேருடன் ஊர் திரும்புவீராக. என் தந்தையாருக்கும் தாய்மார்களுக்கும் என் வணக்கத்தை கூறுவீராக. சீதை தன் தங்கைகளுக்கு ஆசீர்வதித்து தான் வளர்த்த கிளிகளுக்கு வேளை தவறாமல் உணவு தரும்படி அன்புடன் சொல்லினாள். சுமந்திரர் திரும்பி அரண்மனை சென்றார். மன்னர் தசரதர் ஆவலுடன் கேட்டார், என் மகன் எங்கே? சுமந்திரரை மெளனமாய் நின்றார். அந்த மௌனமே உண்மையை வெளிப்படுத்தியது. தசரதர் பரிதாபமாக ராமா, ராமா, ராமா என்று உச்சரித்தார். அவரது ஆன்மா ஒளியாக சிரசிலிருந்து பறந்து வானுலகத்திற்கேறி தேவர்கள் வரவேற்றனர். அயோத்தி முழுதும் சோகத்தில் மூழ்கியது. வசிட்டர் மன்னனின் உடலை எண்ணெய் கொப்பரையில் வைத்து பரதனை அழைக்க தூதர்களை அனுப்பினார். இதற்கிடையில் இராமர் சீதையுடனும் இலட்சுமணனுடனும் இருள் சூழ்ந்த அடர்ந்த காட்டிற்குள் நுழைந்தார். ஆனால் அந்த இருளை கிழித்து இராமரின் திருமேனி ஒளிர்ந்தது. சூரியனை விட பிரகாசமாக, மரகதத்தை விட அழகாக, நீலச் சுடரை விட தெய்வீகமாக பேரொளி பரவியது. அது எம்பெருமானின் தெய்வீக காந்தி. கதையின் அடுத்த அத்தியாயங்களை தவறாமல் கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.